ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Ulti Boss. Bigg Boss வீட்டுக்குள்ள இப்போ லைவ் அப்டேட். இப்போ என்ன நடந்திருக்கு? வெனஸ்டே காலையிலேயே ஒரு ஃபீட்பேக் செஷன். உள்ள இருக்கக்கூடிய கெஸ்ட் எல்லாருமே இந்த ஹோட்டல் எப்படி இருக்கு அப்படின்ற ஃபீட்பேக் செஷன் மூணு பேரும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. யார் யாருன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். மஞ்சரி, பிரியங்கா மற்றும் தீபக் உள்ள வந்திருக்காங்க இல்ல. ஸோ இவங்க மூணு பேரும் இந்த வீடு எப்படி இருக்கு, இதோடைய சர்வீசஸ் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு அந்த ஸ்டார்ஸ் கொடுக்க வேண்டிய அந்த ஒரு டாஸ்க் வந்து காலையில வருது. ஐந்து ஸ்டார்கள் மொத்தமாக வைக்கப்பட்டிருக்கு. உள்ள இருக்கவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி, பெர்ஃபார்மன்ஸ்னா அவங்க எப்படி ஃபீல் பண்றாங்கன்றத பேஸ் பண்ணி, அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்கன்றத பேஸ் பண்ணி அவங்க அந்த ஸ்டார் கொடுக்கலாம். மூணு பேர்கிட்டையும் பேசிக்காக இருந்த விஷயம் என்னன்னா, இந்த வீடு அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. முதல்ல வந்த ஸ்டார்டிங் ஓகே ஆகோன்னு வரவேற்பு கொடுத்தீங்க, ஆனால் நைட்டு அது அப்படி மாறிடுச்சு. Twenty four bar seven hotel அப்படின்னு எதிர்பார்த்தா நாங்கள் வந்தோம். பட் ஆனால் அது டோட்டலாக மாறிடுச்சு. நீங்கள் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய உள்பூசல், அந்த சண்டைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணாதான் அதை சேஞ்ச் பண்ண முடியுன்ற ஹிண்ட் கொடுக்குறாங்க. தீபக் வந்து ரொம்ப தெளிவாக ஒரு ஒரு அந்த ஒரு கண்டஸ்டன்ட் இருந்து நம்ம என்ன எதிர்பார்ப்போமோ அது ஒரு கெஸ்ட்டாக கொடுக்குறாருன்னு சொல்லலாம். அவர் சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாம் வேலிடாக இருக்குது. ப்ளஸ் ஒரு ஆள் செய்ய வேண்டிய வேலையை அவங்க செய்யணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ரூம் சர்வீஸ் இருக்காங்கன்னா ரூம் சர்வீஸ் ஆர்டர் எடுக்கணும். அது மேனேஜர் வந்து ஆர்டர் எடுக்க தேவையில்லை. அதாவது கெஸ்டோட பெர்ஸ்பெக்டிவ்ல அவர் சொல்கிறாரு. நேற்று வந்து பார்வதிக்கும் பிரவீனுக்கும் இதுக்காகவே சண்டை வந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். பிரவீன் போய் ஆர்டர் எடுத்துட்டார் அப்படின்றத பார்வதி வந்து பேசி நீங்கள் ஆர்டர் எடுக்க வேண்டாம்னு சொன்னாங்க. ரூம் சர்வீஸ் என்னோட வேலையை என்ன செய்ய விடுங்க, நீங்கள் எல்லா இடத்துலையும் பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்காதீங்க அப்படின்றத ஓப்பனாக வெளியே இருக்கக்கூடிய மக்களுடைய குரலை வந்து பிரவீன் உள்ள சொல்லிட்டாரு. அதுக்கு ஒரு சண்டை வந்துச்சு. என்ன பயமா, அப்படி போங்க, அந்த பயம் இருக்கணும் அப்படின்னு பிரவீன் சொல்ல அப்படி யாருக்கு பயம், போடா டேய் அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன். அதே பாயிண்ட்டை தீபக் இங்கே சொல்றாரு. பார்வை பொறுத்தளவுக்கு எல்லா இடத்துலையும் இந்த கெஸ்ட்டை சுற்றி, கெஸ்ட்டு கண்டிப்பாக வந்து வெளியே வருவாங்கன்னு தெரியும், கெஸ்ட்டை சுற்றியே நம்ம இருக்கணும், அவங்க அவங்களுடைய இது பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் பொசிஷனில் ஓரளவுக்கு இருக்கலாம். பட் ஒரு மேனேஜர் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஆட்கள் மேனேஜ் பண்ணணுமே தவிர எந்த மேனேஜரும் போய் ஒவ்வொரு கெஸ்ட்டையும் பார்த்து ஒவ்வொரு ஹோட்டல்லையும் ஒவ்வொரு ரூமாக தட்டி அந்த கெஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு பார்க்க மாட்டாங்க. டாப்ல இருக்கக்கூடிய மேனேஜர் போய் எல்லா இடத்துலையும் எல்லா விஷயங்களையும் கேட்டு நடந்து எல்லாத்தையும் ஒரு மாப்பு இல்லைனா கூட எடுத்து கையில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது இவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கு. அது மஞ்சரியும் சொன்னாங்க, தீபக்கும் சொன்னாங்க. ஸோ இங்க உள்ள இவங்களுடைய மூணு பேருடைய இதுலேயும் வந்து காமனாக என்ன இருக்கு அப்படின்னா, நீங்க நாங்கள் சொல்ற வேலைகளை செய்றீங்க, ஆனால் நாங்கள் ரிமெம்பர் பண்ற மாதிரி இந்த வீட்டுக்கு நாங்கள் திரும்பி வர்ற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக யாரையும் நாங்கள் இங்கே பார்க்கல. அதனால நாங்கள் வந்து பிரியங்கா வந்து அதனாலேயே வந்து இது கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க, ஸ்டார் கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க. மஞ்சரி அண்ட் இவங்க ரெண்டாவது பேசி வந்து பார்த்தீங்கன்னா பிரவீனுக்கு வந்து ரெண்டு ஸ்டார்கள் கிடைச்சிருக்கு காலையிலேயே, ஒரு ஸ்டார் வந்து வியானா கிடைச்சிருக்கு.
சி வியானா கொடுத்ததுக்கு காரணம் ஒரு கேசரி ஒன்று கிண்டாங்க, பீட்ரூட் கேசரி. அதில் பீட்ரூட்டை புழிஞ்சு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பாயிண்ட்டை பதிவு பண்றாங்க. இதவே திருப்பி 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 நீங்க சொல்லியே வந்து அது இது பண்ணிட்டீங்க. ஒரு பொருளை விற்கிறது எப்படின்றது தெளிவாக தெரியணும். அதை ஒரு பொருளை விற்க தெரிஞ்ச ஆளுக்கு வந்து கண்டிப்பாக அந்த ஸ்டார் போகணும்னு சொல்லி வியானாக்கு வந்து அது கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு ஸ்டார் கொடுத்து இன்டைரக்டா வியானாவோட ரசிகர்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த அக்கா ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை வித்துக்கிட்டு இருக்கு. பொதுவாகவே உள்ள ஒன்றும் இல்லை, கண்டென்ட் ஒரு வெங்காயம் இருக்காது, எல்லாத்துக்கும் இருக்கிற மட்டமாக கூட இருக்கும். ஆனால் அந்த அக்கா விற்கிறதுல பயங்கரமான ஸ்பெஷலிஸ்ட், விற்கிறதுல தாண்டா நான் ஸ்பெஷலிஸ்டே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு ப்ரூவ் பண்ணி விட்டுருக்காங்க, ஹிண்ட் கொடுக்குறாங்க. துஷாரோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி எல்லாரோட பர்ஃபார்மன்ஸ் சொல்றாங்க. முக்கியமாக துஷாரோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லும் போது நேற்று நம்ம சொன்ன மாதிரியே பிரியங்கா வந்து ஒரு சொம்பு தூக்குறாங்க துஷாருக்கு. இல்லை இல்லை நம்ம சொன்ன விஷயங்களை அவர் செஞ்சாரு, அதையும் தாண்டி நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நாங்கள் கேட்காமலே நீங்கள் விஷயங்களை செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பிட்டு ஒன்று போடுறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸோ உள்ள இருக்கக்கூடிய ஆட்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சிருச்சு, ஓவர் டூ பண்ணக்கூடாது. அது கெஸ்ட்டுக்கு தெளிவாக புரியுது. இன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு வெங்காயமும் பண்ண மாட்டாங்க. இவங்களுக்கு தெரியாது, பேஸ்மெண்ட்டே தப்பு. நீ பேஸ்மெண்ட் கட்டுறதுக்கு உள்ள இறக்கின கல்லே தப்பு. இந்த சீசன்ல யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ மொத்தமாக இருக்கக்கூடிய அஞ்சு ஸ்டார்ல மூணு ஸ்டார்கள் கொடுக்கப்பட்டது, ரெண்டு ஸ்டார்கள் ஹோல்ட் பண்ணப்பட்டிருக்கு. அடுத்ததான் என்ன பண்ண போறாங்க, நெக்ஸ்ட் டே என்ன பண்ண போறாங்கன்ற பார்க்கணும். பிரியங்கா அன்னைக்கு செக் அவுட் ஆகிட்டு திருப்பி செக் இன் ஆகுறாங்களாம், மற்ற ரெண்டு பேரும் இங்கேயே இருப்பாங்கன்னு சொல்றாங்க. ஒரு பாயிண்ட் எல்லாருமே சொல்ற பாயிண்ட் என்னன்னா, உங்களுக்குள்ள இருக்க சண்டையை நீங்க எங்கள்கிட்ட கொண்டு வராதீங்க. அதை தான் படிச்சு படிச்சு சொல்றோம். இவங்க ஒவ்வொருத்தரும் அந்த வீடு நல்லா இருக்கணுன்றக்காக, இந்த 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 டாஸ்க் நல்லா இருக்கணுன்றக்காக நம்ம கரெக்டாக வெளியே ப்ரொஜெக்ட் ஆகணுன்றதை யோசிக்கவே இல்லை. அதை மஞ்சரி வந்து பாயிண்ட் எடுத்து சொல்றாங்க. நீங்க வந்து இந்த இது இது இந்த இந்த டாஸ்கோ இந்த வீடோ அது அடுத்த கட்டத்துக்கு போகணுன்றதுக்காக யாரும் யோசிக்கல, உங்களோட பர்சனலான இது மட்டும்தான் யோசிக்கிறீங்க அப்படின்னு. அது முழுக்க முழுக்க உண்மைன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை பதிவு விடுங்க. நேற்று நைட்டு நடந்த சண்டைகள் எல்லாம் அதுக்கு முக்கியமான காரணம். கெஸ்ட் இருக்காங்கன்றதை மறந்துட்டு இவங்க சண்டை போட்டதெல்லாம் முக்கியமான காரணம். இந்த டாஸ்க்கும் வெற்றிகரமாக ஃப்ளாப் ஆகியுள்ளது. போய் எங்கேயாவது நல்லா உண்டை கட்டி வாங்கி தின்னுட்டு தூங்குடா எல்லாரும்.